ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்து பார்க்க போகிறோம்னா, ஆவாரம்பூ. அதாவது வந்து அனைத்து மருத்துவ குணங்களும் நிறைந்தது ஆவாரம்பூ. முக்கியமாக வந்து பார்த்திங்களா, சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்தது ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வந்து வெளிநாடுகளில் வந்து ரொம்ப தட்டுப்பாடுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ கிடைக்கிது, கிடைச்சாலும் ஒரு நூறு எம்எல் நூறு கிராம் அப்படிங்கிறது வந்து டாலர் கணக்கில் சொல்கிறாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன ஐடியா பண்ணியிருக்கோம்னா, இந்த ஆவாரம் பூவுகளை பொறித்து நிழலில் உலர வச்சு அதை வந்து பொடியாக பொடியாக பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அதாவது வந்து வெளிநாடுகளில் வந்து விமானங்களில் தலையாக அனுப்புறதுக்கு அனுமதி கிடையாது. எந்த வகையிலுமே பொடியாக தான் அனுப்பி அனுப்பணும். அதனால் இந்த ஆவாரம் பூவுகளை பொறித்து பொடி பண்ணி வெளிநாடுகளுக்கு தேவையானவங்களுக்கு கொரியரில் அனுப்புகிறோம். உங்களுக்கு ஆவாரம்பூ பொடி தேவை என்றால் உடனடியாக கமெண்ட்டில் நீங்கள் பதிவு செய்யுங்க. எவ்வளோ வேணும், என்ன விவரம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படிங்கிற தகவலை கண்டிப்பாக கமெண்டில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆவாரம்பூ பொடி உடனடியாக கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகேவா? ஆவாரம்பூ பொடி வந்து ரொம்ப சர்க்கரை சத்துக்கு வந்து ரொம்ப பயனுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க, டாக்டர்ஸே சொல்கிறாங்க. எந்த ஒரு கை காலில் ஒரு சர்க்கரை புண்ணு வந்ததுன்னு வைங்க, உடனே இதை இது பண்ணிங்கன்னா உடனே அந்த புண்ணெல்லாம் நல்லாகி கால் எடுக்கிற வ நிலமை கூட வராதுன்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு உடனடியாக ஆவாரம்பூ பொடி வேணும்னா உடனே என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.